அரசியல் கிடையாது. நீங்க போட்டிருக்க யூனிஃபார்ம்ல இருந்து, நீங்க சாப்பிடுற சாப்பாடுல இருந்து, நீங்க கட்டுற ஃபீஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே அரசியல் இருக்கு. உங்க கையில இருக்க நோட்டீஸ் எடுத்து படிச்சு பாருங்க. நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியும். நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன வேலை பார்க்கிறேன், எனக்கு எந்த ஊரு. பக்கத்துல இருக்க ஆவுச்சி வீடு தான் என்னோட சொந்த ஊரு. ஆவுச்சி வீட்டுல பிறந்து ஆர்சி ஸ்கூல்ல படிச்சு, துறைக்கமலத்துல படிச்சு, கல்லூரியில 14 ஆண்டுகள் படிச்சிருக்கேன். ஒரு டிகிரி 2 டிகிரில 8 டிகிரி படிச்சிருக்கேன். அந்த நோட்டீஸை பார்த்தாலே தெரியும். நான் படிச்சு முடிச்சுட்டு ஏன் அரசியலுக்கு வந்தேன்னா, நான் படுற கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் இந்த அரசியல். கல்வியை வியாபாரமா ஆக்கிட்டாங்க, மருத்துவத்தை வியாபாரம் ஆக்கிட்டாங்க, இங்க இருக்கக்கூடிய குடிநீர் வியாபாரம், அடுத்து காத்து வியாபாரத்துக்கு வரப்போகுது. இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வியாபாரம் மாத்துனது யாரு? அரசியல்வாதி. யாருக்கா தெரியுமா? மாரியம் கோயில் திருவிழாவை ரத்து செஞ்சாங்க. யாருக்கா தெரியுமா? மாரியம் கோயில் திருவிழா நடத்தக்கூடாது, 10 10 பேர் தான் காப்பு கட்டணும், அந்த 10 பேர் தான் பூக்குழி இறங்கணும், 10 பேர் தான் தீச்சட்டி எடுக்கணும், 10 பேர் தான் கோயில் இருக்கணும், கோயிலுக்கே யாரு வரக்கூடாதுன்னு கொரோனாவை காரணம் காட்டி தடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்ன? அரசியல்வாதி கையில இருக்கு. மாரியாத்தாதே உலகத்தை காப்பாது நம்ம நினைக்கிறோம். ஆனா மாரியாத்தா திருவிழாவே நடத்துறது வேணுமா வேணாமா? கைலாசனார் கோயில் நம்ம ஊர்ல இருக்கு, அதை திறக்கலாமா வேணாமா? பிரதோஷம் நடத்தணுமா வேணாமா? இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் சாமியோட திருவிழாக்களையே கோயிலவே எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது யாருன்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி. நம்மளுடைய சாப்பாடு, நம்மளுடைய ஆடை, நம்மளுடைய வாழ்வியல், நம்மளுடைய பஸ் பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் முடிவு செய்யற அரசியல். அந்த அரசியலை ஒரு கேளிக்கையா பாத்துட்டாங்க, ஒரு காமெடியா பாத்துட்டாங்க. என்ன காரணம்? நம்ம எல்லாம் அரசியலுக்கு வந்துடக்கூடாதுன்னு. இங்க இருக்கக்கூடிய அனைத்தையும் தீர்மானிப்பது. இன்னைக்கு 10வது பாஸ், 11வது பாஸ், யாருக்கு தேர்வு வேணாலும் முடிவு செஞ்சது யாரு? 10வது படிச்ச முதலமைச்சர், 12வது படிச்ச முதலமைச்சர். நம்மளுக்கு இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாரு? செங்கோட்டையன். அவருடைய கல்வி தகுதி என்ன? அப்ப நான் சொல்ல வர புரியுதா? இங்க அறிவியல் என்ன சொல்லுது? வெற்றிடத்தை காற்று நிரப்பும். இங்க சரியான வெற்றிடத்துல காற்று எப்படி நிரப்புதோ அதே மாதிரி அரசியல்ன்ற வெற்றிடத்தை நம்மள மாதிரி படிச்ச பசங்க போய் நிரப்பாட்டி, படிக்காதவங்க நீங்க பாத்திருப்பீங்க, தெர்மாகோல் சீட்டை வச்சு ஒருத்தர் அணைக்கட்டை மூடுனாரு. உண்மையா இல்லையா? எல்லாரும் மீம்ஸ்ல பார்த்து நக்கல் பண்ணோம். நாம நக்கல் பண்றோம், சிரிக்கிறோம். இது சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒரு அமைச்சர், நீ தெரிஞ்சுக்க, கூட்டுறவுத்துறை அமைச்சர் நம்மளுக்கு வருது பாத்தியா ரேஷன் கடை, நம்மளுக்கு போடுறாங்க வந்து ரேஷன் அரிசி, சக்கரை, பருப்பு எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் போய் தெர்மாகோல் சீட்டு விடுறாரு. சரி, தெர்மாகோல் சீட்டு அவர் தானே விட்டாரு, கூட இருக்காங்கல்ல, ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ஐஏஎஸ் இருப்பார்ல. அப்படி பார்த்தா ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ஐஏஎஸ் இருப்பாரு, ஒரு அமைச்சருக்கு ஒரு ஐஏஎஸ் இருப்பாரு. மதுரை மாவட்டத்துல இருந்தே அந்த அமைச்சர் போறாரு. மதுரை மாவட்ட கலெக்டர் ஒருத்தர் இருப்பார், 2 ஐஏஎஸ். தேனி மாவட்ட கலெக்டர் இருப்பாரு, 3 ஐஏஎஸ். இந்த 2 மாவட்டத்தினுடைய ஐபிஎஸ் அதிகாரி இருப்பான். இது போத்துக்க இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு ஐஏஎஸ் இருப்பாங்க. இத்தனை ஐஏஎஸ் சேர்ந்தும் கூட இது தவறான திட்டம், தெர்மாக்குள்ள பரப்பி விட்டாக்க கண்டிப்பாக காத்துல அடிச்சு ரிட்டர்ன் வந்துன்ற அறிவியல் தெரியாம இருக்காது. நம்ம சொன்ன அரசியல் அது கேட்க மாட்டான். அரசியல்வாதி சரியான நபர்கள் கிடையாது, அறிவற்றவர்கள். அந்த அறிவற்றவர்கள் அறிவானவர்களை அடிமையா வச்சிருக்கான். அப்ப நம்மள மாதிரி படிச்ச அறிவாளிகள் இந்த அரசியலுக்குள்ள வரணும். நான் உங்கள்ட்ட சொல்றது, இங்க இருக்க யாருக்காவது ஓட்டு இருக்கா? நீங்க இருக்கவங்க பூராமே 12வது பஸ்ல போற தம்பியை போட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றது 12வது கூட படிக்காத நீங்க 12 அதிகபட்சம். உங்கள்கிட்ட நான் பேசுற காரணம் அடுத்த தலைமுறை நீங்க தான். நீங்க சிறு பிள்ளைகள் கிடையாது. இந்த உலகத்தை நிர்ணயிக்கக்கூடிய தன்மை இளைஞர்கள்ட்ட இருக்கு, மாணவர்கள்ட்ட இருக்கு. இன்னும் 5 வருஷத்துல எல்லா பேரும் ஓட்டு போட வந்துருவீங்க. நான் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரல. நான் உங்கள்கிட்ட உண்மையான இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அடிப்படை சிக்கல் என்ன, இந்த சிக்கலுக்கான காரணம் என்ன உங்க முன்னாடி சொல்ல வந்திருக்கேன். நீங்க படிக்கிறீங்க பாத்தீங்களா படிப்பு, இதுல இருக்கக்கூடிய சிலபஸை தீர்மானிக்க இந்த படிக்காத அரசியல்வாதிகள், இந்த படிக்காத அரசியல்வாதியை முடிவு செய்யறான். எந்த ஜாதி தலைவருடைய பேரு, எந்த ஜாதி தலைவருடைய பாடம் புத்தகத்துல வரணும் அரசியல்வாதி முடிவு செய்யறான். அதை கல்வித்துறைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றான், திணிக்கிறான். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன செய்ய வேண்டியது இருக்கு? ஒவ்வொரு துறையும் நிர்ணயிக்கக்கூடிய அரசியல் துறையை நம்ம கைப்பற்ற வேண்டியது இருக்கு. அதுக்காக தான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம், அதுக்காக தான் உங்க முன்னாடி கத்துறேன். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்க. அண்ணனா சிரிப்பா பாக்குறத நக்கலா பாக்குறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இதுல கோகுல்நாத்னு ஒரு தம்பி இருக்கான், 10வது என்னமோ படிக்கிறாங்க அப்படின்னு. இவன் என்னை தேடி தேடி விரட்டிட்டு வருவான். இவனுக்காக தான் சத்தியமா நான் ராம்சன் ஸ்கூலுக்கு எனக்கு வந்தேன். என்ன காரணம் தெரியுமா? இவன் ஒடியாருவான், அண்ணே நான் உங்க வீடியோ எல்லாம் பாக்குறேன், உங்க போட்டோ எல்லாம் பாக்குறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குனே, நீங்க பேசுறதா உண்மை. இவன் வயசுக்கு நான் சொல்ல வருவது இவன் வீடியோ பார்த்து யூடியூப்பை பார்த்து என்னை தெரிஞ்சுக்கிட்டான். சரி, இது மாதிரி எத்தனை கோகுல்நாத் இந்த பள்ளிக்கூடத்துல இருப்பான்னு சொல்லி வெளியில வர, உங்க பள்ளிக்கூடத்துல என்னால வர முடியல, அதனால உங்க பள்ளிக்கூடத்துக்கு வெளியில வந்து நிக்கிறேன். நான் உங்கள்ட்ட சொல்றேன், நல்லதை தேர்ந்தெடுங்க. ஒரு சட்டை, ஒரு பேண்ட், ஒரு Dress ஏதாவது எடுக்க போகும்போது எந்த கடை சிறந்தன்னு தேடி போவோம். ஒரு மொபைல் எடுக்க போறோம், எந்த மாடல் நல்லா இருக்கு, எதுல ரோம் நல்லா இருக்கு, எதுல ரேம் நல்லா இருக்கு, எத்தனை ஜிபி ரேம், எத்தனை ஜிபி இன்பில்ட் மெமரி எல்லாம் பாக்குறோம். அப்படி ஒவ்வொரு பொருளையும் தேர்ந்தெடுத்து எது சரி, எந்த கேமரா நல்லா இருக்கு, எதுல முன்னாடி கேமரா ரேர் கேமரா நல்லா இருக்கு, எதுல பேக் கேமரா நல்லா இருக்கு, பார்த்து பார்த்து எடுக்கிறோமே. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அரசியல்ல எந்த கட்சி சரியானது, எந்த கட்சியினுடைய தலைவர் சரியானவர், எந்த கட்சியினுடைய கொள்கை சரியானது, எந்த கட்சியினுடைய செயல் திட்டங்கள் சரியா இருக்கு, அவங்களுடைய வேட்பாளர் இங்க யாரு, அவர் என்ன படிச்சிருக்காரு, அவர் என்ன செயல் திட்டத்தை முன்வைக்கிறாரு அப்படிங்கிற சிந்திச்சு வாக்களிக்கணும். நீங்க உங்க அப்பா அம்மாட்ட உங்க கையில இருக்கக்கூடிய துண்டறிக்கை கொண்டு உங்க அப்பா அம்மாட்ட கொடுங்க. அம்மா இப்படி ஒருத்தன் வந்தா உயிரை கொடுத்து கத்துனா, இந்த பையன் படிச்சிருக்க சரியா, இந்த பையன் சொல்ற திட்டங்கள் சரியா, இவருக்கு ஓட்டு போடுங்க. நீங்க உங்க அப்பா அம்மா கூட சொல்லுங்க, கண்டிப்பா அவங்க கேட்பாங்க. உங்க வீட்டுல நான் உங்க கையில கொடுத்துருக்க துண்டறிக்கை பூராத்தையும் ஒரு பக்கம் மாரியம்மன் படம் போட்டிருக்கு, ஒரு பக்கம் நம்ம விளம்பரம், அதாவது நம்மளுடைய கொள்கைகள் கொடுத்துருக்கு. இதை கொண்டு உங்க அப்பா அம்மாட்ட கொடுத்து ஓட்டு போட சொல்லுங்க. நான் தான் வேட்பாளர். தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மா இந்த தடவை சொல்லுங்க. அடுத்த தடவை நீங்க ஓட்டு போட வரும்போது நீங்களே தேர்தலில் நில்லுங்க. எந்த கட்சி சரியான கட்சின்னு தேர்ந்தெடுத்து அந்த கட்சியில் நில்லுங்க. கண்டிப்பா சரியான கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்குன்னு நம்புறோம். எங்களோட கொள்கையில நிறைய இதுல யூடியூப்ல இருக்க தம்பிகளை அடிச்சு பாருங்க. ஹேஷ்டாக் சிவசங்கரன் போட்டா என்னுடைய வீடியோக்கள் வரும். சீமான் லேட்டஸ்ட் சீமான்னு போடுங்க, நிறைய அண்ணனுடைய வீடியோக்கள் வரும். சீமானுடைய பேச்சுக்களை கேளுங்க, என்ன மாதிரி செயல் திட்டங்கள் வைக்கிறாருன்னு பாருங்க. சரியான செயல் திட்டங்கள் இருந்துச்சுன்னா அதை நீங்க முன்னெடுத்துட்டு வாங்க. அரசியல் உங்க வாழ்க்கையில தலையிடாம இருக்குன்னா நீங்க அரசியலை தலையிடணும். புரிஞ்சா? இன்னைக்கு உங்களுக்கே தெரியாம உங்களுடைய வாழ்க்கை அனைத்தையும் நிர்ணயிப்பது அரசியல். அந்த அரசியலை நாம கைப்பற்றுவோம், இளைஞர்கள் கைப்பற்றுவோம். சரியா? இந்த ரோட்ல எத்தனை புளிய மரம் இருந்துச்சு நீங்க பாத்திருப்பீங்க. இந்த ரோடு பூரா புளிய மரம் இருந்துச்சா? எல்லா ரோடு இருந்துச்சா? Dindigul road, Karaikudi road, Madurai road எல்லாம் இருந்துச்சா? இந்த புளிய மரத்தை பூரா வெட்டினாங்களா? என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கேள்வி கேட்டோமா? நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரே நாள்ல வெட்டினாங்க. இந்த பக்கம் பூரா 10 மரத்தை வெட்டினான். சரி, 10 மரம் தானே நம்ம போயிட்டு இருப்போம். 4 நாள் கழிச்சு வந்து பார்ப்போம், அந்த பக்கம் இருந்த 10 மரத்தை வெட்டியிருப்பேன். 10 நாள் கழிச்சு பார்ப்போம், இன்னும் 2 கிலோமீட்டர் வெட்டியிருப்பேன். நம்மளுக்கு மக்களுக்கு கோபம் வந்துடக்கூடாது, மக்கள் கேள்வி ஏற்றக்கூடாதுன்றக்காக அங்க 10 மரம், அங்கே 10 மரம், அங்கே 10 மரம், 6 மாசத்துல ஒட்டுமொத்த 60 கிலோமீட்டர் இருந்த 10 மரத்தை வெட்டி முடிச்சிட்டான்.
லட்சம் மரம் இருந்துச்சு, அப்படியே கூம்பு மாதிரி இருக்கும். அதான் என்ன ஏதோ ஒரு குகைக்குள்ள போற மாதிரி இருக்கு நத்தத்துக்குள்ள ரோட்ல வரும்போது அவ்வளவு மரங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு ஒண்ணு கூட இல்ல. மரத்தை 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 தம்பி இங்காரு மரத்தை வெட்டிட்டான். நீங்க ஒண்ணு ஆனா உண்டாக்குனா 10 வருஷம் மரம் வந்துடும். ஆனா கரடி குட்டு மலையை வெட்டுறான், நம்மளால உண்டாக்க முடியாது சாமி. நான் இவ்வளவு தூரம் கத்துறேன். நான் திமுக அதிமுக சேர்ந்தா நானும் கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடிச்சுட்டு நானும் சம்பாரிச்சு வாழ்ந்துட முடியும். ஆனா நான் என் படிப்பு, என் வேலை, என்னுடைய தொழில் அனைத்தை விட்டுட்டு இந்த அரசியல், இந்த ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் வந்து நிக்கிறோம். நான் ஜெயிக்காட்டிலாம் பரவாயில்ல, நான் ஜெயிக்கிற பத்தி இது வரைக்கும் 4 தடவை தோத்துருக்கேன் எலெக்ஷன்ல. உள்ளாட்சி தேர்தல் ஒரு தடவை போட்டிட்டு, எம்எல்ஏ தேர்தல் ஒரு தடவை போட்டிட்டு, இப்போ ஒரு தடவை எம்எல்ஏ தேர்தல் போட்டிடுறேன். இதுக்கு முன்னாடி கூட்டுறவு சங்கத்துல போட்டிட்டு எல்லாத்துலயும் தோத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தோல்வியை பார்த்து பயம் கிடையாது, எனக்கு தோல்வி பழகிருச்சு. ஆனால் என் மண் தோத்துறக்கூடாது, என் மக்கள் தோத்துறக்கூடாது, அடுத்த தலைமுறை தமிழர்கள் தோத்துறக்கூடாது. இதுக்காக நான் நிக்கிறேன். நான் பேசுறேன் சரியா இருந்தா நீங்க எடுத்துக்கொண்டே உங்க வீட்டுல சொல்லி புரிய வைங்க. நன்றி. அப்படியே நம்ம ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டு கிளம்புவோம். சரியா? நான் ஏன் தெரியுமா இவ்வளவு தூரம் பண்றேன்? உண்மையிலே நீங்க கை தட்டினா சிரிக்கணும் பிள்ளைகளோட தம்பி. எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும். இங்க நிறைய பேர் ரயில் பெட்டி மாதிரி ரெடியா இருக்காங்க ஒடியாடுறதுக்கு. இழுத்துட்டு போறதுக்கு ஒரு என்ஜின் வேணும்ல. அந்த என்ஜின் தான் இழுத்துட்டு போற என்ஜின் தான் எப்பவுமே டேமேஜ் ஆகும். ஒரு ஆக்சிடென்டா என்ஜின் தான் முத முடியும். புரியுதா? எனக்கு நல்லா தெரியும். ஆனால் எத்தனையோ பெட்டிகள் புரட்சி செய்ய போராட்டம் செய்ய தயாரா இருக்கு. இழுத்துட்டு போக ஒரு என்ஜின் இல்ல. அந்த இழுத்துட்டு போற என்ஜினா தான் நாங்க நிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி நிக்குது. நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும், நன்றி நன்றி. நல்லா படிங்க, நல்லா படிங்க, புடிச்சு படிங்க, மனசுக்கு பிடிச்ச படிப்பை படிங்க. English also one of the language, not a knowledge. ஆங்கிலமும் ஒரு மொழி தான், அறிவு கிடையாது. ஓகேவா? நம்ம தமிழ் மொழியில படிச்சுட்டு ஆங்கிலத்துல கன்வெர்ட் பண்ண முடியும். We can able to convert in any language. ஆனால் அறிவு நம் தாய்மொழியால் மட்டுமே வளர்க்க முடியும். நான் 12ஆம் வகுப்பு முடிய தமிழ்ல தான் படிச்சேன். அதுக்கப்புறம் போனேன் ஆங்கிலம் கத்துக்கிட்டு. ஆங்கிலம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறோம், தமிழ் தெரியலன்னு சொல்றதா இங்க அவமானம். ஆங்கிலம் படிக்கிறதோ படிக்க நான் திரும்ப சொல்றேன், ஒரு வீட்டுல 1000 ஜன்னல் இருக்கலாம், ஆனா வாசப்படி ஒண்ணுதான் இருக்கணும். அதே மாதிரி தான் நீ எத்தனை மொழி வேணாலும் கத்துக்க, உன் தாய்மொழியை எழுத படிக்க கத்துக்க. இது வரைக்கும் தெரியல, இனிமேல் கத்துக்க, தானா வந்துடும். அடுத்த தலைமுறை கத்துக்கொடு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அப்படியே அதை மட்டும் பிடிச்சி ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டு கிளம்புவோம். ஏன் இந்த வீடியோ ஏன் தெரியுமா எடுக்கிறேன்? நீங்க நிக்கிறீங்களா? நீங்க பார்க்கும்போது இந்த வீடியோ எடுக்கிறோமா? மத்த பள்ளி மாணவர்கள் இதை யூடியூப்லயே பேஸ்புக்லயே பார்ப்பேன். ஏதோ ஒரு ஊர்ல, ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல, நத்தன்ற ஊர்ல, திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தத்துல ஒரு பள்ளிக்கூடத்து மாணவர்கள் இவ்வளவு பேர் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறான்டா. அந்த பள்ளிக்கூடத்து மாணவர்களை நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் உண்மை எது, பொய் எது, எது சரி எது தவறுன்னு விளக்கி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க கட்சிக்காரங்களும் இன்னும் பல ஊர்ல போய் இதே மாதிரி பிரச்சாரம் செய்வாங்க. உங்களை மாதிரி மாணவர்களும் சீமான்னா யாரு, நாம் தமிழர் கட்சினா யாரு, அவங்களுடைய கொள்கை என்னன்னு யூடியூப்ல தேட ஆரம்பிப்பாங்க. இப்படி நீங்க தேடுறதே உலகத்துல இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்குலாம் ஒரு பயம் வரும். நாம் தமிழர் கட்சின்ற ஒன்னை பத்தி தேட ஆரம்பிச்சா மனுஷன், இளைஞர்கள் தேட ஆரம்பிச்சாங்க. அப்ப இது வரைக்கும் பப்ஜி விளையாண்டுக்கிட்டு இருந்தவன் இது வரைக்கும் கேண்டி கிரஷா அதெல்லாம் இன்னும் 2-3 கேம் விளையாண்டு பாத்தியா, அந்த மாதிரி கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு போய் நாம் தமிழர் கட்சி பாலிடிக்ஸ் பத்தி பாக்குறானேன்னு சொல்லி பயம் வரும். நீங்க சாப்பிடக்கூடிய பேக்கிங் ஃபுட்டு சொல்றோம்ல, நம்ம உடம்புல இந்த உலக நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் உணவுப் பொருட்கள் மூலமாக, டிவி விளம்பரத்தின் மூலமாக, சில விளையாட்டுகள் மூலமாக நோயை பரப்புறான். அந்த மாதிரி பாக்கெட்ல அடைச்சு வச்ச குர்குரே மாதிரி பொருட்களை நம்ம வாங்கி சாப்பிட்றோம், நம்ம உடம்புல நோய் வந்துடும். இப்ப தெரியாது, 45 வயசுக்கு மேல சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாமே வரும்ல. அப்போதைக்கு நம்மள்ட்ட மாத்திரை மருந்தை வித்து பல ஆயிரம் கோடியை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த விஷயத்தை யாருமே சொல்லல. இன்னும் நிறைய இது சம்பந்தமா யூடியூப்ல எல்லாம் பேசியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கப்ப பாருங்க. நல்லா விரும்பி படிங்க, விரும்பிய துறைகளை எடுத்து படிங்க. கவலையப்படாதீங்க. படிப்பு மட்டும் தகுதி கிடையாது, இன்னும் நிறைய தகுதிகள் இருக்கு. இந்த உலகத்துல படிப்பை மட்டுமே தகுதியா மாத்திட்டாங்க. கண்டிப்பா நம்ம வெல்லுவோம். நன்றி.